இன்று தேவன் உங்களோடு பேசும் வசனம் என்னன்னு பார்க்கலாமா? தேவன் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். ஆதியாகமம் 15:1. ஆமென். தேவன் சொல்லுகிறார், இந்நாட்களில் பயம் மனிதனை ஒவ்வொரு திசையிலும் அலைக்கழிக்கிறது. சிலருக்கு எதையும் நினைத்தாலும் பயம், சிலருக்கு இருள் பார்த்தாலே பயம், சிலருக்கு நோய் பற்றி பயம், சிலருக்கு எதிர்காலம் பற்றிய பதட்டம். இப்படி பயம் பலவிதமாக நம்மை துரத்துகிறது. வாங்க ஜெபிப்போமா? பயப்படாதே, வலக்கரத்தாலே தாங்குவேன் என்று சொல்லும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மேல் வைத்த பாசத்தினால் எவராலும் பறிக்க முடியாத பாதுகாப்பை கொடுக்கும் தேவனுக்கு மகிமை. ஜெபம் எங்களை பயப்படாதிருங்கள் என்று ஆறுதலாகச் சொல்லும் எங்கள் நல்ல கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். நீர் எங்களுடன் இருப்பதால் எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை. எல்லாவற்றையும் உமது கையில் ஒப்படைக்கிறோம். இந்த பொருளாதார சிரமங்களால் எதிர்காலத்தை பார்த்து பதட்டப்படுகிற ஒவ்வொருவரையும் உமது வார்த்தையினால் தேற்றுவீராக, ஆறுதல் கொடுப்பீராக. அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. அவர்களின் எதிர்காலம் சர்வ வல்லமையுள்ள உம்முடைய கையில் இருப்பதை உள்ளத்தின் ஆழத்தில் விசுவாசிக்க உதவி செய்வீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்கும் கர்த்தரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறுநாள் ஜெபவசனம் தினமும் பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.